மீன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மீன ராசி நபர்களுக்கு மே மாசத்துல ராசிக்கு வலு சேர்க்கக்கூடிய செவ்வாய் நல்ல நிலைமை, ராசிநாதனுடைய பெயர்ச்சி நான்காம் பாவத்துடன் சார்ந்த அமைப்பில் போக போகுது. அதற்கு அடுத்த நிலைமையாக சூரியன் ஒரு நல்ல நிலைமை, ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் ஒரு நல்ல நிலைமையில இருக்குது. அதாவது மூணுல இருக்குது. ஆறாம் அதிபதி மீனராசிக்கு மூணுல இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாசத்துல இருந்து வெளியேற போகுது. சுக்கிரன் ஏன்னா மீனராசிக்கு பெரிய தலைவலிகளை கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் நான்கு மாதமாக மீனராசியிலே இருந்து நிறைய அலக்கழிச்சு ஆசையை காட்டி நிறைய மோசம் செய்தது. அதாவது மீனராசி நபர்கள் ஆசை, பேராசை, அப்புறம் வந்து அவலாசை, அற்ப ஆசை, இந்த மாதிரி ஆசைகளுக்கு மத்தியில் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் அது கிடைச்சிரும், இது கிடைச்சிரும், அப்படி ஆக்கி அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், நம்மளை காப்பாற்றிக்கலாம், நம்ம பெரிய இது கிடைச்சிச்சு, அவங்க அதை பண்ணித்தராங்க, இதை பண்ணித்தராங்க, எல்லாம் ஓகே, எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு இப்படிங்கிற மாதிரி சில பல எண்ண அலைகளை மட்டும் கொடுத்து ஆசைகளை மட்டும் தூண்டி ஒன்று பெரிய அதால பாதாளத்தில் உழ வச்சுருக்கோம். இல்லைனாக்கா எதிர்பார்ப்புகள் எதுவுமே முழுசாக முடியாமல் பாதியில் தொங்கல்ல விட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பின் விளைவுகளை தர்றது தான் சுக்கிரன் மீனராசி. அது உங்களுக்கு நான்கு அஞ்சு மாசத்துல அவரவர் லெவலுக்கு ஏற்ப மாட்டியிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஆப்போசிட் பிளான்டான சுக்கிரன் இந்த மாசத்தோட கம்ப்ளீட்டாக ராசியை விட்டு வெளியேறுது. ஏன்னா ஏழரை சனியில் போயிட்டு இருக்கு. மீனராசி நபர்கள் ஏழரை சனியில் இருக்கிறீங்க, அது ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால அகலக்கால் ஆகாது, அகலக்கால் வேலைக்கு ஆகாது. இல்லை சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன லெவல், சின்ன சின்ன விஷயந்தான் உங்களை காப்பாற்றும். பெரிய விஷயம் அகலக்கால் சின்னதாக போட்டு பெருசாக பிடிக்கிறேன், இந்த மாதிரியான தன்மைகள்லாம் மீனராசி நபர்களுக்கு தற்சமயம் ஒர்க் அவுட் ஆகிறது சிரமம். எங்கேயாச்சும் ரேர் அமைப்பாக சொந்த ஜாதக அமைப்பு மற்ற விஷயங்கள் சேர்ந்துருக்கிறது, சேர்ந்த சே உங்க கூட சேர்க்கை பெறக்கூடிய நபர்களுடைய ஜாதக அமைப்பு, குடும்ப குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதக அமைப்பு இதெல்லாம் வலுவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் ஒன்றும் பெருசாக தெரியாது, கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டுருக்கும். மற்றபடி இண்டிவிஜுவலாக நீங்கள் ஏதாச்சும் செய்ய போய் மாட்டினீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு டஃப்பான சூழ்நிலை தான் போய் மாட்டோம். பலதரப்பட்ட நிலைமையில் மீனராசி நபர்கள் பணம், பொருள் ஏதோ ஒரு விஷயத்தில் மெல்ல மெல்ல மாட்டிக்கொண்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பணம் அல்லது பொருள் உங்களுடைய அந்த பழைய உத்வேக அடிப்படையெல்லாம் இப்போதைக்கு இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடங்கி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதத்தில் சுக்கிரன் ராசியை விட்டு வெளியேறுவது மீனராசி நபர்களுக்கு பெரிய அளவுக்கு கொஞ்சம் விவரம் புரியும். இந்த அவல ஆசை, அற்ப ஆசைலாம் சொல்கிறோம்ல, அந்த ஆசைகள்லாம் உங்களை விட்டு போய் கொஞ்சம் விவரம் புரியும். ஓ, இதெல்லாம் சரியாக வராது போல இருக்குது, நம்ம அப்படி போகக்கூடாது, தவறான ரூட்டு, தவறான பாதை அப்படிங்கிற அந்த விவரம் புரியும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக சூரியன் ஆறாம் அதிபதி சூரியன் கிட்டத்தட்ட ஒரு மூணில் இருக்குது. இப்போ என்ன ஆகுனா கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக நடக்கும். சில விஷயங்கள் சாதகமாக நடக்கும், அது கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்த அரசாங்க ரீதியாக, அரசியல் ரீதியாக, உயர் அதிகாரிகள் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் கூட அது கொஞ்சம் சால்வ் ஆகும். இந்த சம்பள வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு இது ஒரு நல்ல சாதகமான மாதம் தான். குறைகள் ஒன்றும் பெருசாக வராது. ஆறாம் அதிபதி மூணில் இருக்கிறதுனால சில விஷயங்களை வந்து வேலையை விட்டுட்டு வந்துடலாம், வேலையை மாற்றிக்கலாம், வேலையை சேஞ்ச் பண்ணலாம், அவங்க சம்பளமும் கொடுக்க மாட்றாங்க, ப்ரொமோஷன் கொடுக்க மாட்றாங்க, நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இந்த மாதிரி நேரத்தில் தான் வரும். ஆறாம் அதிபதி மூணில் இருக்கிறனால நம்ம வேலையில் புதுசாக முயற்சி எடுத்து பார்க்கலாம், நமக்கு அவங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க மாற சொல்லியிருக்காங்க, நமக்கு ச சப்போர்ட்டு கிடச்சிருக்கு, பாதுகாப்பு கிடச்சிருக்கு, நம்ம இவங்கக்கிட்ட வேலை செஞ்சு குப்பை கொட்டுறதுக்கு போல வேறு பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சில நெகட்டிவ் எண்ண அலைகள்லாம் வரும். அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைங்க. நீங்கள் வேலையை விட்டுட்டு நல்லா வேலை போயிட்டுருக்குது, சம்பளம் போயிட்டுருக்கு, அதை விட்டுட்டு இப்போதைக்கு ஏதாச்சும் கொஞ்சம் கோச்சிக்கிட்டு கோவப்பட்டு வேலை விட்டுட்டு வந்தீங்கன்னா அப்புறம் திருப்பி இதே கிடைக்காது, அப்புறம் போராட்டமும் சரியாக இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி ராங் முயற்சியெல்லாம் இப்போதைக்கு எடுக்கக்கூடாது. அடுத்ததாக செவ்வாய் யோகாதிபதி, தனத்திற்கும் பாக்கியத்திற்கும் காரகமான ஆதிபத்திய அடிப்படையில் காரண கிரகமான செவ்வாய் இந்த மாதத்துல இருந்து நீச அமைப்புலேருந்து முழுமையாக வெளியேறி ஆறாம் பாவத்தோடு வருது. ஸோ ஒரு இது வந்து மீனராசிக்கு ஒரு வகையில் பெரிய லாபம் தான், பெரிய கை கொடுக்கக்கூடியது தான். ஸோ பணத்திற்கும் மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய நிகழ்வுகளையும் நடக்காமல் போய் எதையுமே செய்ய முடியாமல் போய் ஒரு முடக்கமான சூழ்நிலை இருக்கக்கூடிய மீனராசி நபர்கள், ஒரு முடக்கமான சூழ்நிலை, முடக்கம் எந்த வழியிலையோ, உடல் ரீதியாகவோ மனசு ரீதியாகவோ பண ரீதியாகவோ உங்களுடைய செல்வாக்கு ரீதியாகவோ ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு முடக்கமாக இருக்கிறீர்கள், முடங்கி போயிருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு சில விஷயங்கள் செவ்வாய் ஒரு வலுவாக மாறப்போகிறதுனால ஆறாம் பாவத்தை நெருங்குது இல்லையா, அதனால சில முடக்க அமைப்புகள்லேருந்து வெளில வருவீங்க. முடக்கம், முடங்கி போன நிலைமையிலேருந்து கொஞ்சம் வெளில வர முடியும். ஸோ அதற்கான வழி என்னமோ அது பிறக்கும், இல்லை நீங்கள் வழியை தேடி போகலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்துலேருந்து குரு பெயர்ச்சி அப்படிலாம் நடக்க போகுது. ராசிக்கு நான்காம் பாவத்துடன் குரு தொடர்பு. அப்போ என்ன ஆகுனாக்கா வீடு வாசல் சொத்து கல்வி அமைப்பு இன்னும் ஓரளவுக்கு லக்ஸரியாக இருக்கிறது, கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்பை சரியாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள்லாம் இதுக்கு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதாவது ஏழரை சனி நடந்தாலும் ஜென்மச்சனி நடந்தாலும் சில விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்துகிறோம். பெரிய பெரிய அகலக்கால் வைக்கிறத விஷயத்துல தான் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா சொந்த ஜாதகத்தை பார்த்துட்டு பெரிய அகலக்கால் வைக்கிறது இந்த நேரம் சரியா, இல்லை அந்த விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கா, நமக்கு அது கிடைக்குமா, நம்மளால் அனுபவிக்க முடியுமா, நமக்கு அதில் லாபம் கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியாக ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி நேரத்தில் எப்படி போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகும். உங்கள் நம்பிக்கையான ஜோதிடர் அவங்கள்ட்ட தான் காட்ட முடியும், நீங்களே ஜாதகம் பார்த்துக்க முடியுமா? தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போகும், அந்த வழியில நீங்கள் போகலாம். ஆகாது சரியாக வராதுன்னா அந்த விஷயத்தை வந்து ட்ராப் பேக் பண்ணிவிட்டு நீங்கள் செவனேன்னு டெய்லி எப்படி ரொட்டேஷன் லைஃப் ஓட்டுறீங்களோ அதை ஓட்டிட்டு இருக்கிற பணத்தையோ பொருளையோ காப்பாற்றிக்கலாம். ஸோ தவறான வழிகாட்டுதலை கையில் எடுத்துக்கக்கூடாது. அடுத்ததாக புதன், இந்த ராசிக்கு ஏழு மற்றும் நான்கு கூடிய புதன் பார்ட்னர்ஷிப் மீனராசி நபர்களுக்கு கை கொடுத்து இல்லை சேர்ந்து பயணிக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் எப்போதுமே கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பேச்சளவில் மட்டும்தான் இருக்குமே தவிர டீப்பாக இறங்கி செய்யக்கூடிய வகையில் மீனராசி நபர்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ இந்த காலகட்டத்தில் புதன் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெண்டு மூன்று இந்த இடத்துல நகர்வு இருக்கிறதுனால சில நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் இப்போதைக்கு கிடைக்க வரும். புதிதாக இருக்கலாம், இல்லை பாலிய அமைப்பில் இருக்கலாம், பாலிய நண்பர்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடையில கட்டாயி போயிருந்திருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தின் மூலியமாக சில நட்பு விஷயங்கள் இந்த மாதத்துலேருந்து திருப்பி கை கொடுக்க போகுது. கூட்டுச்சேர்க்கை, கூட்டாளித்துவம், நட்பு பழக்க வழக்கங்கள் இதன் மூலியமாக சில ஆதாயத்தை அடைவதற்கு மீனராசி நபர்கள் இந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்குது. ராகு கேது பேச்சு நடக்க போகுது. ஸோ சில நட்பு அமைப்புகள் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு தோள் கொடுப்பான் தோழன், கூட சேர்ந்து பயணிக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றலாம், இப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். அதே சமயம் ஜென்மசனி நடக்குது. என்னதான் பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் பணமோ பொருளோ சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுதான் எப் எப்போ எங்கே சுற்றினாலும் மாடு வீட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிற கதையாக இங்கே யார் எப்படி என்ன பழக்க வழக்கம் எதை செஞ்சாலுமே உங்களுடைய பணம் பொருள் உடைமையில் ஜென்மசனியில் நடந்துக்கிட்டு இருக்கிறனால இதில் ஒரு கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இதில் பாதகம் பாதுகாப்பாக இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு உங்களுக்கான செக்யூரிட்டி சேஃப் என்ன, பாதுகாப்பான விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். உங்களோட பாதுகாப்பையும் சேஃப்டியும் செக்யூரிட்டி இழந்துட்டீங்கன்னா யாரும் உங்களுக்கு அது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அது இப்போ போனது போனது தான், திரும்பலாம் கிடைக்காது. ஸோ ஜென்மசனிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கணும். எல்லா விஷயத்துலையுமே வச்சுக்கிட்டு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருந்துச்சுன்னா அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இதுதான் இந்த மே மாதத்துக்கு உண்டான பலன்.